வணக்கம் நேயர்களே, Shree Maha Padmam Jothida Peedam YouTube சேனலுக்காக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைய பதிவில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பழமை வாய்ந்த கட்சியான AIADMK என்கிற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பற்றிய ஒரு சில விஷயங்களை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். சமீப காலமாக வலைதளங்களில் இந்த கட்சியை பற்றி பல விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இந்த கட்சியை பற்றிய ஒரு ஜாதக ஆய்வு செய்தால் என்ன என்று தோன்றிய ஒரு சிந்தனையின் அடிப்படையில் தான் இந்த பதிவை நம்ம வெளியிடுறோம். இதில் எந்த ஒரு அரசியல் உள்நோக்கமும் இல்லை. இதை ஜஸ்ட் ஒரு ஜோதிட ஒரு ஆய்வாக மட்டும் எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 17/10/1972 அன்று MG Ramachandran அவர்களால் மதுரையில் அந்த கட்சி துவங்கப்பட்டது. அந்த கட்சி துவங்கிய நேரத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை நம்ம இங்கே ஃபில் பண்ணியிருக்கிறோம். இந்த சார்ட்ல பார்த்தீங்கன்னா குரு என்கின்ற கிரகமும் செவ்வாய் என்கின்ற கிரகம் திக்பலம் பெற்று வலுவாக அமைந்திருக்கிறது. அதுவே இந்த கட்சிக்கு மிகப்பெரிய சிறப்பு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில், அதாவது தற்போதைய சூழ்நிலையில கோச்சார சனி மீனத்திலிருந்து செவ்வாயை பார்வை செய்கிறது. அதாவது இந்த ராசி குறுகிய ராசியாக இருப்பதாலும் இங்க பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி இருப்பதாலும் இந்த சனியை நாம் இங்க இருக்கிறத பாவனை செய்துக்கலாம். அப்படி பார்க்கும்போது இந்த சனி இங்கிருந்து செவ்வாயை பார்வை செய்கிறது, உத்த கிரகமான செவ்வாயை பார்வை செய்கிறது. கோட்டை பேட்டை என்கிற விஷயங்களை இந்த செவ்வாய் குறிக்கும். அப்ப செங்கோட்டை அப்படிங்கிற பெயர் உள்ள நபரால் கட்சியில சில சலசலப்புகள் ஏற்பட்டிருக்குங்கிறத கிரக நிலைகள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அது எந்த காலகட்டம் வரைக்கும் இருக்கும்? மார்ச் மாசத்தில், அதாவது இன்றைய காலத்திலிருந்து மே மாதம் வரைக்கும் இந்த சலசலப்பு, கட்சியில் ஏற்படக்கூடிய சலசலப்புகள் தொடர்ந்து நீடிக்கும். அதன் பிறகு ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி மிதுனத்திலிருந்து ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குருவை பார்க்கும். இந்த காலகட்டத்தில் கட்சியில் ஏற்படக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு நல்ல தீர்வாக அமையும். எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்துல கோச்சார சனியை ஜன்னகால சனியை கோச்சார சனி பார்வை செய்யும் காலமும், கோச்சார குரு ஜன்னகால குருவை பார்வை செய்யும் காலமும் அந்த ஜாதகத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது வரக்கூடிய மே மாசத்துக்கு மேல இந்த ஜாதகத்துல கோச்சார குரு ஜன்னகால குருவை பார்வை செய்கிறது, கோச்சார சனி ஜன்னகால சனியை பார்வை செய்கிறது. அப்ப அந்த காலகட்டத்துல வருகிற மே மாசத்திற்கு மேல் கட்சி தலைமையில் பல மாற்றங்கள் ஏற்படும் என்கிறத இந்த கிரகங்களை சுட்டி காட்டுகிறது. அப்ப எனவே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைய சூழ்நிலையிலிருந்து மே மாதம் வரையில் சற்று சுமூகமாக கட்சியை கொண்டு சென்றார்கள் என்றால், மே மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய கிரக பயிற்சி, அதாவது குரு பயிற்சிக்கு பிறகு அவர் எடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் கட்சிக்கும் அவருக்கும் சாதகமாக அமையும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இந்த ராசி மீன ராசி வந்து திரு எம்ஜிஆர் அவர்களுடைய ஒரு ராசியாக அமையும். இந்த மிதுன லக்னம் என்கிறது அம்மையாரின் ஒரு லக்னமாக அமையும். அந்த இடத்துல குரு நின்று ஜனனகால இவருடைய லக்னத்தில் இருக்கக்கூடிய குருவை பார்க்கிறது. அதாவது இந்த குருவானது இங்கு இருந்து இங்கே பார்ப்பது எம்ஜிஆரின் உடலும் அம்மையாரின் உயிரும் சேர்ந்து இங்கு பார்ப்பதை போன்ற ஒரு அமைப்பு. இப்ப எந்த காலகட்டத்திலும் இந்த கட்சியானது இந்த மிக பெரும் ஆளுமையை கொண்ட திரு அம்மையார் மற்றும் எம்ஜி ராமச்சந்திரனுடைய பிம்பத்தை முன்னிறுத்தியே இந்த கட்சி வழிநடத்தும் வரை இந்த கட்சிக்கு ஒரு வலுவான சூழ்நிலையை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம இங்க பார்த்துக்கலாம். அடுத்தபடியா இந்த ராகு குரு இங்க இருக்கிறது கோதண்ட ராகு என்கிற அமைப்பை காட்டுகிறது. கோதண்ட ராகு என்றால் அதாவது கட்சியில் எந்த சூழ்நிலையில் கீழ் நோக்கி சென்றாலும் அதை மீண்டெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை தான் இந்த கோதண்ட ராகு நமக்கு சுட்டி காட்டுகிறது. எனவே ஜாதகர் வந்து அதாவது கட்சியில் இருக்கக்கூடிய இப்ப தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய திரு எடப்பாடி ஐயா அவர்கள் ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய ராமநாத சுவாமிக்கு சில அபிஷேக ஆராதனைகள் செய்து அங்க இருக்கக்கூடிய பதஞ்சலி முனிவரை வழிபாடு செய்யும் போது இந்த கட்சியில் உள்ள குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அடுத்தபடியாக திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு ஒரு வேலை காணிக்கையாக கொடுத்து புஷ்பாஞ்சலி என்கிற ஒரு விசேஷ பூஜை செய்வதும் ஒரு சிறந்த பரிகாரமாக அமையும். மேலும் இந்த செவ்வாய் இருக்கக்கூடிய இடம் கன்னி ராசியாக வருவதால் கன்னியாகுமரியில் இவர் அடுத்த தலைமை இவருடைய தலைமையில வரக்கூடிய மே மாசத்திற்கு பிறகு கன்னியாகுமரியில ஒரு பிரம்மாண்ட கூட்டத்தை ஏற்படுத்தினாங்கன்னா அங்கிருந்து இவருடைய கட்சியோடைய செயல்பாடுகளை இவர் துவக்கினார்கள் என்றால் மீண்டும் இந்த கட்சி பொது பொலிவுடன் மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கை பெறும் என்பதில் எந்த அளவும் ஒரு சந்தேகம் இல்லை. இன்னும் அடுத்தபடியாக பார்க்கும்போது இந்த புதன் 7ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியாக வந்து 11ல இருக்கு. புதன் என்பது சில நபர்களை இணைக்கக்கூடிய ஒரு கிரகமாக வரும். என்ற ஒரு விஷயத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு கிரகமாக புதன் வருவதால் இந்த கட்சியில் மே மாதத்திற்கு பிறகு சில உறுப்பினர்கள் இணைவதும் வெளியில் சென்றவர்கள் மீண்டும் உள்ளே இணையும் கூடிய சூழ்நிலையை சுட்டி காட்டுகிறது. திரு எடப்பாடி ஐயா அவர்கள் மே மாதம் வரை சற்று இந்த கட்சியை இதே சூழ்நிலை எடுத்து சென்று மே மாதத்திற்கு மேல் அவர் எடுக்கக்கூடிய அனைத்து முடிவும் இந்த கட்சிக்கும் இவருக்கும் அரசியல் வாழ்க்கைக்கும் மிகப்பெரிய ஒரு பலமாக அமையும் என்பது இந்த சூழ்நிலையில் நம்ம சுட்டி காட்டுகிறது. இதுதான் இன்னைக்கு நம்ம இந்த இதில் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். எனவே எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் இந்த அஇஅதிமுக என்கிற AIADMK party எந்த சூழ்நிலையும் கீழ் நோக்கி செல்லாது. அதற்கு முக்கிய காரணம் இந்த கோதண்டராக என்கிற அமைப்பும் குரு லக்னத்தில் அமர்ந்திருக்கிற இந்த குருவும் 10ஆம் இடத்துல இருக்கிற இந்த செவ்வாயும் அதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமையும். எனவே மே மாதம் வரை கட்சி சில மந்தமான சூழ்நிலையை சந்தித்தாலும் கூச்சல் குழப்பங்கள் எது ஏற்பட்டாலும் மே மாதத்திற்கு பிறகு அனைத்திலிருந்தும் ஒரு விடிவு பெற்று ஒரு மிகப்பெரிய பலம் பொருந்திய கட்சியாக மீண்டும் வரும் என்பதில் ஒரு உறுதியோட இந்த கிரக நிலைகள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. என்ன நேயர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயங்களை சுட்டி காட்டியிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். மீண்டும் இதே போன்ற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அபிமான ஜோதிடர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. நன்றி, வணக்கம்.